இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீதிமான்களை அல்ல, பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். ஆலயத்திற்கு பெயரளவில் செல்கின்றோமா? இயேசுவுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு தொடர்போ உறவோ இல்லாமல் இருக்கின்றதா? பாவங்கள் எல்லாம் செய்து அவரை விட்டு தூரம் போயிருக்கலாம். இனிமேல் எப்படி அவரிடம் வருவதென்று பயமாக இருக்கின்றதா? நீங்கள் இயேசுவிடம் வாருங்கள், அவர் உங்களுக்காக தான் வந்திருக்கிறார். மத்தேயு ஆயக்காரனாக செல்வந்தனாகவும் இருந்தான். இயேசு அவனை அழைத்தவுடன் அவரையே பின்பற்றினான். அவனுடைய வீட்டில் விருந்து ஆயத்தம் செய்து தன்னுடைய சிநேகிதர்களையும் இயேசுவிடம் அழைத்து வந்தான். தன்னை போன்று தன்னுடைய சிநேகிதர்களும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவருடைய அன்பை ருசி பார்க்க வேண்டும் என்று விரும்பினான். ஆனால் அங்கிருந்த ஜனங்கள் பாவிகள் என்றும் தீண்டத்தகாதவர்கள் என்றும் புறஜாதியார் என்றும் அவர்களை ஒதுக்கி வைத்தார்கள். ஆனால் இயேசு எல்லாரையும் தம்மிடத்தில் சேர்த்து கொண்டார். அன்பாயிருந்தார். அவர்களோடு அமர்ந்து உணவு உண்டார். எப்படி ஒரு பிணியாளிக்கு வைத்தியன் தேவையோ அதே போன்றுதான் பாவிகளை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். நம்முடைய பாவங்கள் சாபங்கள் யாவையும் மாற்றி நம்மை சுத்திகரித்து நம்மை சமாதானமாய் சந்தோஷமாய் செழிப்பாக வாழ செய்ய அவருக்கு சகல அதிகாரமும் இருக்கிறது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை தேடி வந்ததற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.